Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு ஃபோன் போட்டு தன்னோட கல்யாணத்தில் நடந்த எல்லா பிரச்சனைகளையும் சொல்லி முடிச்சுட்டு, என்னால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியலடி, கண்டிப்பாக நான் ஹெல்த் வந்து பாதிக்கப்பட்டுருவேன், அதனால நீ தான் நான் ஆஸ்திரேலியா வாரத்துக்குரிய ஏற்பாடுகள் பண்ணணும் அப்படின்னதும் உடனே அவங்களும் வாரத்துக்குரிய ஏற்பாடுகளை பண்ண சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா ரேவதி அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்குரியவங்களை பார்க்க வந்த விஷயத்த சொன்னதும் உடனே அவங்களும் நீங்கள் திருமணம் ஆயிருக்கீங்கம்மா, மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னதும் உடனே ரேவதி இல்லை சார் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சர்டிஃபிகேட்டோட வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விசா கிடைச்சிரும் அப்படின்னதும் ரேவதி அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு நேராக இப்படி விஷயத்த சொல்கிறாங்க. நான் ஏஜென்ட்ஸை வந்து பார்க்க வந்தடி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட்டோட வர சொல்கிறாங்க, அதான் என்கிட்ட இல்லையே, ஏற்கனவே இந்த கல்யாணம் அவசரத்தில் நடந்தது, அதனால நாங்கள் வைக்கவே இல்லை அப்படின்னதும் உடனே அவங்களோட ஃப்ரெண்டும் வந்து இங்கே பாரு ரேவதி, இப்போ என்ன நடந்தாலும் சரி நீ இங்கே வரணும்னா கண்டிப்பாக மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தே ஆகணும், அதுக்கான ஏற்பாடை பண்ணு அப்படின்னதோ, ஐயோ என்ன பேசிட்டு இருக்க, இது சம்மந்தமாக அவன்கிட்ட நான் பேசணுன்னா கண்டிப்பாக அம்மாவுக்கெல்லாம் தெரிய வந்துடும் நான் ஆஸ்திரேலியா வாரது, அப்படி இருக்கும்போது எப்படி நான் இப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் வைக்க முடியும் அப்படின்னதும், இங்கே பாரு வேற வழி இல்லை ரேவதி, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியா, எப்படியாச்சும் அவன்கிட்ட பேசி மேரேஜ் சர்டிஃபிகேட்டுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னுட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து ஃபோனை வச்சதும் ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ மகேஷை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. உடனே மகேஷ் வந்து, மேடம் அதான் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துருச்சுல, இப்போ எதுக்கு மேடம் இங்கே என்ன வச்சிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் மேடம் என்ன விட்டுருங்க அப்படின்னு மகேஷ் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி மகேஷ் கண்ணத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னா அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா ஓம் அந்த மாயா வந்து என் பொண்ணு கதையை முடிக்க பார்த்துருப்பா அப்படின்னதும் மகேஷ் அதிர்ச்சி ஆகுறாங்க. மேடம் என்ன சொல்றீங்க? ஆமாடா, அந்த மாயா எவ்வளோ கேவலம் கேட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் என் பொண்ணை இல்லாமல் பண்ணுற அளவுக்கு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே பாரு, என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகியிருந்திருக்கணும், உன்னையும் அந்த மாயாவையும் நான் உயிரோட விட்டுருக்கவே மாட்டா அப்படின்னதும் மகேஷ் அதிர்ச்சி ஆகிறாங்க. மேடம் எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எந்த தப்பு பண்ண இல்லை மேடம், ப்ளீஸ் மேடம் என்ன விட்டுருங்க, அப்படி என்ன பண்ணா நீங்க என்ன விடுவீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னது. ஆஹா அப்படியா, இங்க பாரு நீ யாரு, அந்த கேவலம் கிட்ட மாயா யாருங்கிற உண்மையை நீங்களே உங்க வாயால ரேவதி கிட்ட சொன்ன சொல்லணும், நீங்க எல்லாரும் சொன்னா மட்டும்தான் என் பொண்ணு ரேவதி நம்புவா அப்படின்னது. மேடம் என்னை விட்டுருங்க மேடம், கண்டிப்பா இப்போவே உங்க பொண்ணுக்கிட்ட போய் நான் எல்லா உண்மைகளையும் சொல்றேன் அப்படின்னதும், ஆஹா நம்ப மாட்டேன். ஒரு வேளை உன்னை விட்டுட்டேன்னு நான் தான் இப்படி சொல்ல சொன்னேன்னு மிரட்டினேன்னு என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா என் பொண்ணு நம்பிடுவா. அதனால நீ உன் மாயாவை என் பொண்ணுக்கிட்ட போய் உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படின்னதும் எனக்கு புரியல மேடம் அப்படின்னதும் நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க இருக்கிற அடியாக்கள் கிட்ட அந்த கூர்மையான பொருள் எடுத்து மகேஷ் கழுத்துல வைக்க சொல்றாங்க. மேடம் மேடம் என்னை விட்டுருங்க மேடம் அப்படின்னு போதும், இங்க பாரு இப்போவே உன் பொண்டாட்டி மாயாவுக்கு நான் ஃபோன் போட்டு கொடுப்பேன். அவளுக்கு ஃபோன் போட்டு இப்படி ரேவதி கிட்ட நீ உண்மையை சொல்ல வைக்கிற, என்ன சொல்ல வைப்பல அப்படிங்கிறது. சரி மேடம் கண்டிப்பா சொல்றேன், இன்னும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு மகேஷ் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே இப்போ வேணாம், கண்டிப்பாக நாளைக்கு நான் வருவேன். அதுக்குள்ளே எப்படியாச்சும் அந்த கேடுக்கிட்ட மாயாவை ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல வைக்கல மவனே, உன் கதையை நான் முடிச்சிடுவேன்டா. அதுக்கப்புறமா அந்த மாயாவை க்ளோஸ் பண்ணடா, உங்களோட சாப்டர் முடிச்சிடும், ஈஸியாக என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நான் வாழ வச்சிடுவான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வீட்டுக்கு வந்ததும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம Karthik வராங்க. இங்க பாரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னதும் சொல்லு, என்ன விஷயம், வேற எதுவும் சந்தேகத்துல இருக்கியா, கேட்க போறியா அப்படின்னதும் இங்க பாரு அதெல்லாம் கிடையாது, உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும் அப்படின்னதும் என்ன உதவி அப்படின்னு Karthik கேட்குறாங்க. இங்க பாரு, இங்க இருந்தா நான் கண்டிப்பா மென்டலா நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், கண்டிப்பா நான் பாதிக்கப்பட்டுருவேன், இருப்பேனான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னது. ஏய் ஏன் இப்படிலாம் பேசுற ரேவதி அப்படின்னு Karthik சத்தம் போடுறாங்க. அதனால நான் இங்கே இருக்காம என் ஃப்ரெண்ட் ஒருத்தி ஆஸ்திரேலியால இருக்கா, அவ கூடயே போய் நான் இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும் Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. ரேவதி என்ன பேசிட்டு இருக்க, இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா எவ்வளோ வருத்தப்படுவாங்க தெரியுமா? இங்கே பாரு, என்னை பற்றி என்னோட வருத்தங்கள் என்னோட உணர்வுகளை பற்றி யோசிக்காதவங்களை பற்றி நான் எதுக்கு கவலைப்படணும்? அதனால தான் சொல்கிறேன், உன்னோட ஹெல்ப் எனக்கு வேணும். இங்கே பாரு, உண்மையிலேயே நீ நல்லவன், மகேஷ் விஷயத்துல உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த ஒரு தில்லுமுள்ளும் பண்ணி என் கழுத்துல நீ தாலி கட்டல, என் மேல ஆசைப்படலை, இது எல்லாமே உண்மைன்னா நீ நான் ஆஸ்திரேலியா போறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? நீ அப்போ திட்டம் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்கன்னு அர்த்தம் அப்படின்னதும் சரி, நீ ஆஸ்திரேலியா போறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணாதான் நீ என் மேல எந்த தப்பு இல்லைன்னு நம்புவேன்னா கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னதும் ரேவதி சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா பரவாயில்லையே, இதுக்காச்சும் உனக்கு நல்ல மனசு வந்துச்சே. சரி இங்க பாரு, நான் ஆஸ்திரேலியா போக முடிவெடுத்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா என் அம்மாவுக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சா உன்னையும் சேர்த்து தான் என் கூட அனுப்பி வைப்பாங்க. அதனால ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, இப்போ நான் ஆஸ்திரேலியா போகணும்னா விசா கிடைக்கிறதுக்கு எனக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்குறாங்க. அதனால நம்ம ரெண்டு பேரும் பேசாம போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா அந்த சர்டிஃபிகேட்டு கொடுத்தா தான் உடனே நான் ஆஸ்திரேலியா கிளம்பலாம் அப்படின்னதும் உடனே கார்த்திக்கும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றியா. இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிறேன், இந்த விஷயம் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கு, அவ்வளோதான், அதுக்கப்புறமா நீ என்ன பார்க்கவே முடியாது அப்படின்னு மிரட்டிட்டு ரேவதி அங்கேருந்து கிளம்புனதும் Karthik ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் நேராக போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க வந்து நல்லபடியாக ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் வச்சு மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துடுறாங்க. ரொம்ப thanks, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு விசா கிடைச்சிடும் இந்த கிழமைக்குள்ளே, அதுக்குள்ளே போய் இந்த விஷயம் எங்கள் அம்மா காதுக்கு மட்டும் விளங்கிக்கு, அவ்வளோதான். மறுபடியும் சொல்கிறேன், நான் இருக்க மாட்டேன், நீ என்ன பார்க்கவே முடியாது அப்படின்னுட்டு ரேவதி கிளம்பினதும் Karthik என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ரேவதிக்கு வந்து விசா கிடைச்சிருது. ஸோ விஷயத்தை வந்து அவங்க ஃப்ரெண்ட் கிட்டேயும் சொல்லிடுறாங்க. ஸோ லக்கேஜெலாம் வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க ரேவதி. எப்படியோ நீ வீட்டை விட்டு போகும்போதோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்ல, அதை எப்படி நீ சமாளிக்க போற, இங்கே பாரு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ தலையிடாத அப்படின்னுட்டு ரேவதி வந்து லக்கேஜெல்லாம் பேக் பண்ணிட்டு வராங்க. அப்போது ஒட்டுமொத்த குடும்பமும் நின்றுட்டு இருக்காங்க. ரேவதி எங்கே கிளம்பிட்ட? ஆ என் ஃப்ரெண்டு ஆஸ்திரேலியாவில் இருக்காமா, இந்த வீட்டில் எனக்கு நிம்மதி இல்லை, அதான் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆனு செட்டில் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும் ஒட்டுமொத்த பேரும் செம அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. சந்திரா மட்டும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ரேவதி என்ன பேசிட்டு இருக்க, யார்கிட்ட கேட்டு நீ இந்த முடிவெல்லாம் எடுத்த? ஏமா என் கல்யாணத்தை நீங்க நடத்தி வச்சீங்க, இதை யார்கிட்ட கேட்டுட்டு நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னு ரேவதி கேட்டது சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. ரேவதி கேட்குற மாதிரி இல்லை, இங்கே பாரு ரேவதி, என்ன மீறி நீ போக முடியாது அப்படின்னது. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் மட்டும் இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு போக விடலைன்னு சொன்னால் இன்னைக்கு நான் உயிரோடே இருக்க மாட்டேன். உங்கள் பொண்ணு உயிர் முக்கியமா இல்லை நான் இந்த வீட்டில் இருக்கிறது முக்கியமானு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னது. என்ன ரேவதி மிரட்டுறியா? இங்கே பாருங்கம்மா, கல்யாண மண்டபத்தில் வச்சு நீங்கள் என்ன மிரட்டுனீங்களா? இல்லை இல்லை, அதே மாதிரி தான் இதுவும். நான் மிரட்டலம்மா, சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக நான் இருக்க மாட்டேன். இந்த கல்யாணத்தால் நான் நிம்மதியாகவே இல்லைம்மா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிட்டுருக்கேன். அட்லீஸ்ட் நான் உயிரோடையாச்சும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னை தடுத்து நிறுத்தாதீங்க, இல்லையா உங்கள் பொண்ணை பார்க்க முடியாது அப்படின்னதும் ரேவதி என்ன பேசிட்டு இருக்கா அப்படின்னு ராஜராஜ எல்லாரும் தடுத்து நிறுத்தினதும், மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னா ரேவதி போகிறது உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அப்போ நம்ம கார்த்திக்கும் ஆமாத்தா அப்படின்னதும், என்ன மாப்பிள்ளை நீங்கள் கூட என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்களா அப்படின்னதும், அம்மா உங்கள் தங்கமான மாப்பிள்ளை என் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் மறைச்சிட்டாருமா, இங்கே பாருங்க நான் இப்போ கிளம்புறேன், யாராச்சும் தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணீங்க அவ்வளோதான் அப்படின்னதும் உடனே ராஜராஜன் தடுக்கும்போது சாமுண்டீஸ்வரி விடுங்க அவ போகட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே ரேவதி கிளம்பினதும் ராஜா நீங்க ரேவதியை கொண்டு ட்ராப் பண்ணி விடுங்க அப்படின்னதும், அதெல்லாம் வேணாமா எனக்கு போக தெரியும் அப்படின்னதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி இங்க பாரு தனியே போக வேணாம், ஏற்கனவே பிரச்சனையாகி உன்னை வேற இல்லாம பண்ண பார்த்தாங்க தெரியும்ல, அதனால ராஜாவே உன்னை ட்ராப் பண்ணட்டும் அப்படின்னதும் ரேவதியும் சரின்னு சொல்றாங்க. ஸோ கார்த்தியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரேவதியை அழைச்சிட்டு போறாங்க கார்ல.
ஏர்போர்ட்டுக்கு. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ரொம்ப வேகமாக வண்டி எடுத்துட்டு நேராக மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா விஷயத்த மாயா ஃபோன் போட் சந்திரா வந்து மாயாவுக்கு சொன்னதும் மாயா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். அப்பாடா எப்படியும் அந்த ராஜா கிட்ட இருந்து ரேவதியை பிரிச்சாச்சு, ஆனால் மகேஷ் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னதும் கவலைப்படாத, இனி நமக்கு தான் எல்லாமே சாதகமாக நடக்கும் அப்படின்னுட்டு சந்திரா ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி மகேஷை அடி அடின்னு அடிச்சு வேற ஒரு ஃபோன் நம்பர்ல இருந்து வீடியோ எடுத்து மாயாவுக்கு அனுப்பி வச்சதும் மாயா அதை பார்த்துட்டு செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ மகேஷ் அப்படின்னுட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு வீடியோ கால் போட்டதும் வீடியோ மூலமா மகேஷை காமிச்சிட்டு இருக்காங்க ரவுடிங்க. இந்த பக்கம் மாயா வந்து மகேஷ் எப்படி மகேஷ் போனா அப்படின்னதும் உடனே ரவுடிங்க மகேஷ் கழுத்துல அந்த கூர்மையான பொருளை வைக்கிறாங்க. யார் மகேஷ் ஒன்று எப்படி பண்ணா சொல்லு அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியை மாட்டி கொடுக்காம உடனே மகேஷ் வந்து இங்க பாரு மாயா, இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ற நிலைமையில இல்லை, இப்போ நான் உயிரோட இருக்கிறதும் இல்லாம போறதும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னதும் மாயா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற நீ, இங்க பாரு உடனே கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போ அப்படின்னதும் எதுக்காக போகணும் அப்படின்னு மாயா கேட்குறாங்க. இங்க பாரு ரேவதி ஆஸ்திரேலியா போறா, அவளை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்து, நமக்கு இடையிலான தொடர்பு எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாம ரேவதி கிட்ட சொல்லு, இல்லைன்னா என் கதை முடிச்சிடும் மாயா அப்படின்னதும் இங்க பாருங்கடா ஏதோ பண்ணாதீங்கடா, சரி நான் இப்பவே போறேன் இரு அப்படின்னுட்டு வீடியோ கால் மூலமாவே பார்த்துட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா நேராக ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதிக்கும் வந்து ஃப்ளைட் வந்து ரெடி ஆகுது. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik ரேவதி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிறாங்க. இங்கே பாரு, எனக்காக நீ நிறைய விஷயங்கள் நல்லதை பண்ணியிருக்க, இப்போவும் கடைசி வரைக்கும் நான் ஆஸ்திரேலியா போகிற விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சு நான் ஆஸ்திரேலியா போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், அது எல்லாத்துக்கும் சேர்த்து ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு ரேவதி போகிறாங்க. Karthik வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வெளியில நின்றுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சரியா ரேவதி உள்ள போகலான்னு எடுக்கும் போது மாயா ஓடி வராங்க. ரேவதி அப்படின்னதும் அக்கா நீங்க எப்படி இங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாரு ரேவதி, நான் சொல்றத முதல்ல நல்லா தெளிவா கேளு, நானும் மகேஷும் நாங்க தனித்தனி ஆட்கள் கிடையாது, நானும் மகேஷும் நிறைய வாட்டி ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கோம் அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா என்னாச்சு, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு போதும், இல்லை நான் சத்தியமா சொல்றேன், எனக்கும் மகேஷுக்கு இடையில தப்பான உறவு இருக்கு, உன் சொத்தை அடையணுங்கிறதுக்காகத்தான் மகேஷை காதலிக்கிற மாதிரி நடிக்க வச்சு நாங்க கல்யாணம் வரைக்கும் வந்தோம், ஆனா அதுக்கு இடையில அந்த டிரைவர் பையலும் உங்க அம்மாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க ரேவதி, அதுக்கப்புறமா தான் இப்படி எங்களுக்கு ஆப்பு நடந்துட்டு, அதனால நாங்க நிறைய தப்புகள் பண்ணியிருக்கோம், நிறைய வாட்டி என் குழந்தைய கூட நான் இல்லாம பண்ணியிருக்கேன் அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்றும் விடாம மாயா வந்து சொன்னதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போடுறது. அப்படின்னா நீங்க சொல்றது எல்லாம் உண்மையா சொல்லுங்க அப்படின்னதும் நான் சொல்றேன் எல்லாமே சத்தியம் ரேவதி, எங்களை மன்னிச்சிரு ரேவதி அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி மாயா கன்னத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஐயோ இது புரியாம ராஜா அவ்வளோ சொல்லியும் நான் அவரை நம்பாம விட்டுட்டேன். கடைசி என் அம்மாவை கூட நம்பாம உங்க ரெண்டு பேரையும் தானே நம்பினேன். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு ரேவதி கத்திட்டு இருக்காங்க. எங்களை மன்னிச்சிரு ரேவதி, நீ உன் வாழ்க்கையில வரவே மாட்டேன். அந்த ராஜா மேல எந்த தப்பும் இல்லை. உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தான் அவன் உன் கழுத்துல தாலி கட்டினா. அதே மாதிரி உங்க அம்மாவும் உனக்கு நல்லதுதான் பண்ணிருக்காங்க அப்படின்னு எல்லா உண்மைகளையும் சொன்னதும் குற்ற உணர்ச்சியில ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா ரவுடிங்க, ஏய் அதான் உண்மையை சொல்லிட்டுல கிளம்புடி அங்கிருந்து அப்படின்னதும் உடனே மாயாவும் ஃபோன் எடுத்துட்டு டேய் மகேஷை விட்டுருங்கடா, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னுட்டே போறாங்க. இந்த பக்கம் ரேவதி வந்து நடந்த அத்தனை விஷயத்தையும் நினைச்சு குற்ற உணர்ச்சியில அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வண்டி எடுத்துட்டு கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. உடனே ரேவதி ஏர்போர்ட்ல இருந்து வெளியில ஓடி வந்து ராஜா அப்படின்னு கத்தினதும் Karthik ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே கார்த்தி பக்கத்துல ஓடி வந்து என்ன மன்னிச்சிடு ராஜா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னதும் ரேவதி என்னாச்சு அம்மா நீ கிளம்பலையா அப்படின்னு Karthik கேட்குறாங்க. இங்கே பாரு, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அந்த மாயா யாரு, மகேஷ் யாரு, எல்லா உண்மையும் அந்த மாயாவே அவள் வாயால் என்கிட்ட சொல்லிட்டா. நான் தப்பு பண்ணிட்டேன், உங்கள் எல்லாரையும் நம்பாம நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் ஐயோ ரேவதி இங்கே பாரு, நீ எந்த தப்பும் பண்ண இல்லை, அவங்க மேலே நம்பிக்கை தான் வச்சிருந்திருக்க, அதான் எப்படி உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், அதனால நீ சந்தோஷமா ஆஸ்திரேலியா கிளம்பு அப்படின்னதும் இல்லை நான் யாரையும் விட்டு போக மாட்டேன், இவ்வளோ நல்லதை பண்ண உங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் எப்படி போவேன், நான் போக மாட்டேன் ராஜா அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கார்த்திக்ட்ட சொல்றாங்க. ஸோ கார்த்தி வந்து